அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளி வாயிலாக நாம் சந்திக்கின்ற நபர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் காவல்துறையில் நல்மதிப்பை பெற்று HWC head woman கான்ஸ்டபிளாக பணியாற்றி தடகள பயிற்சி பெற்று கன்னியாகுமரி மாவட்டம் மற்றும் தமிழகம், தேசிய அளவில், உலக அளவில் பல்வேறு சாதனைகள் புரிந்து பல்வேறு அவார்டுகளை வாங்கி வெற்றி பெற்று திகழ்ந்து கொண்டிருக்கின்ற மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய சகோதரி MS Krishnarekha அவர்கள் நம்மோடு கலந்திருப்பது நமக்கு மகிழ்ச்சி அளிக்கின்றது. அவர்களை இந்த நேரத்திலே வாழ்த்துகின்றேன். வணக்கம்.
வணக்கம் சார்.
வணக்கம். அவர்கள் திறன்பட பயிற்சி பெற்று தடகளத்தில் தனக்கென்று ஒரு முத்திரை பதித்திருக்கின்றார். நமது நாட்டிலும் சீன தேசத்திலும் நெதர்லாந்திலும் பல்வேறு போட்டிகளில் கலந்து முதல் வகுப்பில் வெற்றி பெற்று தமிழக முன்னாள் முதல்வர்களாலும் தற்போதைய முதல்வர் தளபதி ஐயா ஸ்டாலின் அவர்கள் பொற்கரங்களாலும் முன்னாள் டிஜிபி ஐயா சைலேந்திர பாபு அவர்களுடைய கரங்களினாலும் கன்னியாகுமரி மாவட்ட முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் மதிப்புக்குரிய ஐயா ஹரிகரன் பிரசாத் அவர்களுடைய பொற்கரங்களாலும் ஆசி பெற்று குமரி மாவட்ட காவல்துறைக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கின்ற அன்பு சகோதரி, குமரி மாவட்டத்தில் பயிலுகின்ற இளஞ்சிறார்களுக்கு, மாணவ மாணவிகளுக்கு பல்வேறு வகையில் தடகள பயிற்சி மூலமாக இலவச பயிற்சியை கொடுத்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரியின் எதிர்புறம் அமைந்திருக்கின்ற பிளசன்ட் நகர் எமது அஜி அகாடமியில் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் வந்து பிள்ளைகளுக்கு மோட்டிவேஷன் ஸ்பீச், தடகளத்தை பற்றிய ஆலோசனைகள், சிறந்த பயிற்சிகளை அளித்து பிள்ளைகளை முன்னேற்ற பாதையில் வழிநடத்தி கொண்டிருக்கின்றார்கள். அன்னார் அவர்கள் எம்மோடு இணைந்து இலவசமாக எமது நிறுவனத்தினுடைய ஹானரரி அட்வைசராக நல்பணி செய்வது எமக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளிக்கின்றது. நீங்கள் உலக அளவில் இன்னும் சிறந்து விளங்கி மேலும் பல்வேறு பட்டங்கள் பெற்று வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று நான் எமது அஜி அகாடமி சார்பிலே நான் வாழ்த்துகின்றேன்.
Thank you sir.
எமது அகாடமியில் 1ஆம் வகுப்பு முதல் +2 வரையிலுமான மாணவ மாணவிகளுக்கு சிறந்த பயிற்சி அளிக்கப்படுகின்றது. பல்வேறு மாணவ மாணவிகள் முதல் மதிப்பெண் பெற்று தந்திருக்கின்றார்கள். அங்கு பள்ளி படிப்பு மட்டுமல்லாமல் உடற்பயிற்சி வகுப்புகளும் நடந்து கொண்டிருக்கின்றன. தேவைப்படுவோர் எமது அகாடமியை தொடர்பு கொள்ள அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.
இந்த நிகழ்ச்சி வாயிலாக உங்களை சந்திப்பதில் நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் சார். வணக்கம் சார்.
வணக்கம்மா. வணக்கம்.
இந்த உலகத்தில் மனிதனாக பிறந்த நாம் வாழ்வில் எதையாவது ஒன்றை சாதிக்க வேண்டும். சாதித்ததை மற்றவர்களுக்கு நாம் மறைக்காமல் அதை பிறரிடம் கொண்டு செல்ல வேண்டும் என்பதே எனது நோக்கமாகும். நான் காவல்துறை பணியாற்றும் மட்டும் இல்லாமல் குடும்பத்தோடும் பொறுப்போடு விளையாட்டுத் துறையிலும் சாதனை படைக்க வேண்டும் என்பது எனது நோக்கம் ஆகும். அதன் வாயிலாக தடகள போட்டியில் சிறந்த பயிற்சி பெற்று கன்னியாகுமரி மாவட்டத்திலும் மற்றும் தமிழக அளவிலும் உலக அளவிலும் பல சாதனைகளை புரிந்து வெற்றி பெற்று வருகிறேன். இதன் மூலமாக நமது தமிழக முதலமைச்சர்களான டாக்டர் திருமதி ஜெயலலிதா மற்றும் திரு ஓ பன்னீர்செல்வம், திரு எடப்பாடி பழனிசாமி மற்றும் இன்றைய முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் ஆகியோரை இந்த விளையாட்டு மூலம் வெற்றி பெற்று சந்தித்ததில் மிக மகிழ்ச்சி அடைகிறேன். நான் தமிழக காவல்துறை முன்னாள் டிஜிபி அவர்களது அலுவலகத்தில் சந்தித்தும் கன்னியாகுமரி மாவட்ட முன்னாள் காவல்துறை கண்காணிப்பாளர் திரு ஹரிஹர பிரசாத் அவர்கள் நான் நெதர்லாந்து நாடு சென்று வெற்றி பெற்று வந்தமைக்கு என்னை வாழ்த்தியதில் நான் பெருமை அடைகிறேன். தற்போது 23/2/2025 ஆண்டு அன்று நடைபெற்ற கிம்ஸ் மருத்துவமனை புற்றுநோய் விழிப்புணர்வு மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டு 2ஆம் இடம் பிடித்துள்ளேன். அதன் மூலமாக எமது கன்னியாகுமரி மாவட்டம் கண்காணிப்பாளர் திரு டாக்டர் ஸ்டாலின் அவர்கள் அழைத்து பாராட்டிய போது எனக்குள் பல வெற்றிகளை பெற்று சாதனையாக படைக்க வேண்டும் என்று உந்து சக்தியாக விளங்கியது. மேலும் நம்முடைய கன்னியாகுமரி மாவட்டத்தில் இலவசமாக பயிற்சி அளிக்க வேண்டும் என்பதே எனது நோக்கமாகும். இந்த வகையில் நாகர்கோவிலில் ஸ்காட் கிறிஸ்தவ கல்லூரி எதிர்புறம் அமைந்திருக்கும் அஜய் அகாடமியில் இந்த வாய்ப்பினை எனக்கு ஏற்படுத்தி தந்தது. அஜய் அகாடமி மூலம் அங்கு வருகை தரும் மாணவ மாணவிகளுக்கு எனக்கு நேரம் கிடைக்கும் பொழுதெல்லாம் அங்கு சென்று அஜய் அகாடமியில் வந்து செல்லும் இளம் பிள்ளைகளுக்கு இலவசமாக தடகள விளையாட்டு பயிற்சி அளித்து வருகிறேன். மற்றும் அஜய் அகாடமியில் திறமையான பயிற்சியாளர்களும் உள்ளார்கள். அஜய் அகாடமியில் மூலமாக பல மாணவர்களுக்கு வேலை வாய்ப்புகளும் கிடைத்துள்ளது என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த இலவச வாய்ப்பினை பயன்படுத்தி அஜய் அகாடமியில் கலந்து கொண்டு உங்களை பல சாதனைகள் புரிய உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வணக்கம் வணக்கம் sir.
நன்றி அம்மா. இந்த மெடல் எல்லாம் வந்து நீங்கள் கொண்டு வந்து எங்கள்கிட்ட காட்டியிருக்கிறீங்க. இன்னும் பல்வேறு பதக்கங்கள் வாங்கி உலக அளவில் நீங்கள் வெற்றி பெற மனதார வாழ்த்துகிறேன்.
Thank you sir.
நன்றி.
Thank you.
Thank you.
வணக்கம்.